Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரத்தினுடைய ராசி பலன்கள் மார்ச் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன்களையும் பரிகாரத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. 3ஆம் தேதி மற்றும் 4ஆம் தேதி மேஷராசி அன்பர்களுக்கு பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் எந்த செயலிலும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த வாரம் மேஷராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியடையும். வாரத்தின் இறுதியில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை ஒரு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. 8ஆம் தேதி சிவராத்திரி அன்று சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் பிரதோஷத்தில் சிவனுக்கு செய்யக்கூடிய அபிஷேகத்திற்கு பொருள்களை தானமாக கொடுப்பது இந்த வாரத்தின் சிறப்பு பரிகாரமாகும். ஏகாதசி திதியான செவ்வாய்க்கிழமை அன்று பசுமாட்டுக்கு உணவளிக்க பெண்களுக்கு நல்ல ஒரு வாரமாக அமைகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மன கசப்புகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான வாரமாக இருக்கும். ரிஷபராசி நேயர்கள், இந்த வாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு வாரத்தின் மத்தியில் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்கள் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒன்று. முக்கிய முடிவுகளை இந்த நாட்களில் தவிர்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சுப செலவுகளும் உண்டு. புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் பெண்களுக்கு ஏற்றமான நாளாக இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்குவது, விற்பது போன்றவை நீங்கள் வாரத்தின் இறுதியில் முடிவெடுக்கலாம். இந்த வாரம் சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்ற நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், வாரத்தின் இறுதி மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருக்கும். ஆகவே இந்த வாரம் நீங்கள் எதிலேயும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனதிற்கு திருப்தியான வாரமாக இருந்தாலும் கூட சின்ன சின்ன குடும்ப விஷயங்கள் மனதில் குழப்பங்களை கொடுக்கும். இந்த வாரம் விநாயக பெருமானுக்கு அபிஷேகம் செய்து விநாயகருக்கு விடலை தேங்காய் உடைப்பதனால் எடுத்துக்கொண்ட காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதுமே மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் எல்லாம் தீர்ந்து காரியத்தில் நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சற்று குழப்பமான வாரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் புதிய கடன் முயற்சிகள் இது அனைத்திலேயும் குழப்பங்கள் இருப்பதாகவே அமைகிறது. புனர்பூசம், பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மனதளவில் இருக்கக்கூடிய குறைகளை தீர்க்க ஆன்மீகத்தில் இவர்கள் ஆர்வங்கள் அதிகரித்து ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையும் மற்றும் சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் சிறந்தது.
சிம்மராசி நேயர்கள், குடும்ப சண்டைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உள்பூசல்களுக்கு நல்ல தீர்வுகள் உண்டு. மனதில் இருந்த குழப்பங்களும் தீரும். உத்திரம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் மனதிற்கு திருப்தியை தரும். இந்த வாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை சாதகமான நாட்களாக அமைகிறது. வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். சிம்மராசி நேயர்கள் இந்த வாரத்தில் திங்கட்கிழமை அன்று சிவபெருமானையும் மற்றும் சிவராத்திரி அன்று 8ஆம் தேதி ஆலயத்திற்கு சென்று பால் அபிஷேகம் செய்வது உங்களுக்கு எண்ணிய காரியங்களில் வெற்றிகளை கொடுக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக இருக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் மனதிற்கு திருப்தியை தரும். பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுமைகளும் குறையும். கன்னிராசி அன்பர்கள் இந்த வாரம் நவகிரக வழிபாடுகள் செய்து சிவராத்திரி அன்று சிவபெருமானையும் மற்றும் அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு பலனை தரும். துலாம் ராசி நேயர்கள், விசாகம் மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நரசிம்ம பெருமானின் அனுகிரகத்தோடு இந்த வாரத்தை தொடங்கலாம். செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் சற்று மனதில் சஞ்சலங்கள் ஏற்படும். நண்பர்களால் ஏற்படக்கூடிய கடன் தொல்லைகளுக்கு சற்று குழப்பங்கள் இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு காலை வேளையில் விநாயக பெருமானை வழிபாடும் மாலை வேளையில் கருடனை வணங்குவதும் நல்லது இந்த வாரம் முழுவதுமே. விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த வாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீர விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ஏற்றது. காலை வேளையில் நீங்கள் விநாயகருக்கு வழிபாடு செய்து காகத்திற்கு அன்னம் வைப்பது சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வாரம் முழுவதும் காக்கைக்கு அன்னமிட்டு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் சற்று நமக்கு மனதிற்கு உறுத்தலாகவே இருக்கும். ஆகவே இந்த வாரம் நீங்கள் மிருத்யுஞ்சய ஜபம் செய்து வைத்தீஸ்வரனை வழிபாடு செய்வது நல்லது. சூரியன் சனியுடன் இருக்கக்கூடிய கும்பராசியில் தனுசு ராசி அன்பர்களுக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகலாம். மகர ராசி நேயர்கள், இந்த வாரம் மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான வாரமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் இருக்கும். புதிய வேலையில் மாற்றங்களையும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் தன லாபங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். தங்கம் வெள்ளி வாங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும்.
கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் கும்பராசி நேயர்களுக்கு குழந்தைகளால் பெருமைகள் உண்டு. இந்த வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு காலையில் நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் வேலை மாற்றத்தில் நல்ல ஒரு மன திருப்தியும் ஏற்படும். சூரியன் சனி சேர்க்கை ராசியில் இருப்பதனால் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த வாரத்தில் தீர்வுகள் உண்டு. இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் ஆலயத்தில் தீபங்கள் ஏற்றுவதும் மற்றும் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. மீனராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான வாரமாக அமைகிறது. குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். சுப செலவுகள் காத்திருக்கிறது. செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் உங்களுக்கு ஏற்ற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு விடியல் பொழுதாகவே அமைகிறது. இந்த வாரம் உங்களுக்கு எடுக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம், 7ஆம் இடத்தில் கேது பகவான். காதலர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான வாரமாக அமைகிறது. திருமண யோகங்கள் கைகூடும். 12 ராசிக்கும் இந்த வாரத்திற்கான பலன் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.